பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்திற்கு தண்ணீர் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் முல்லை பெரியாறு பகுதியில் புதிய அணை கட்ட வேண்டும் என்று கேரள நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின் சாமர்த்தியமாக பேசியுள்ளார். கேரளாவின் இடுக்கி ஐ டி ஐ மைதானத்தில் சுதந்திர தின விழா நடந்தது. இதில் கேரள நீர்வளத்துறை அமைச்சர் ரோஷி அகஸ்டின் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின் அந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியா மதசார்பின்மை அடிப்படையில் ஒற்றுமையுடன் இயங்குகிறது. இந்த ஒற்றுமை நாட்டை பலப்படுத்துகிறது. மதத்தின் பெயரால் சமூகத்தை பிளவுபடுத்த அனுமதிக்க மாட்டோம். இடுக்கி மாவட்டம் இயற்கை பேரிடர் சவால்களை பெரிதும் எதிர்கொண்டுள்ளது. முல்லை பெரியாறு பகுதியில் புதிய அணை வேண்டும் என்பது நம் கோரிக்கை என்று தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்திற்கு தண்ணீர் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் புதிய அணை கட்ட வேண்டும் என்றும், அணை பெயரில் சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் பொய்யான தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். முல்லை பெரியாறு அணை பலவீனமாக உள்ளதாக கூறி அங்கு புதிய அணை கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை கேரளாவில் எழுப்பப்படும் நிலையில் அணை பலமாக உள்ளதா ஆய்வு செய்த நிபுணர் குழுக்கள் உறுதிபட தெரிவித்துள்ளன. அங்கு புதிய அணை கட்டக்கூடாது என தமிழக அரசு மற்றும் விவசாயிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழலில் தமிழகத்தில் உள்ள திமுக கூட்டணி கட்சியான கேரள மார்க்சிஸ்ட் அமைச்சர் மீண்டும் அணை கட்ட வேண்டும் என்று பேசியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.